இந்துக்கள் மிகவும் மேன்மையாக சிவனை வழிபடும் முறைகளில் முக்கியமான ஒரு நாளாக மகா சிவராத்திரி நாள் இடம்பெறுகின்றது. அந்த வகையில் நாளைய தினம் மகா சிவராத்திரி நாளுக்குரிய தினமாகும். வவுனியா வடக்கு பகுதியில் உள்ள வெடுக்குநாறி மலையில் அந்த சிவராத்திரி தினமானது அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அந்த வெடுக்குநாறி மலையில் கடந்த முறை சிவராத்திரி தினத்தை அனுஷ்டிக்க போனவர்கள் குடிநீர் தடுக்கப்பட்டும், அதே போன்று சில அசம்பாவிதங்கள் அங்கு நடைபெறக்கூடியதாகவும் இருந்தது, எல்லாரும் அறியக்கூடியதாக இருந்தது. இம்முறை வவுனியா வடக்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அப்படி ஒரு இடைஞ்சல்களும் இடையூறுகளும் ஏற்படக்கூடாது, இந்துக்கள் வழிபாட்டுக்குரிய தினமான மகா சிவராத்திரி தினத்தை வெடுக்குநாறி மலையில் நல்லபடியாக அனுஷ்டிக்கக்கூடிய வகையில இதுக்கான ஒழுங்குகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த போது உபாலி சமரசிங்க, அதாவது வன்னி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களின் தலைவர், பிரதி அமைச்சர், நிச்சயமாக தாங்கள் அந்த திணைக்களங்கள் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களோடு சேர்ந்து கதைத்து அதற்கான ஒழுங்குகளை செய்வதாகவும் கருத்து தெரிவித்திருந்தவர். பக்தர்கள் அனைவரும் இயலக்கூடியவர்கள் நிச்சயமாக வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த தினத்தை நல்லபடியாக அனுஷ்டிக்க வேண்டும் எனவும், எங்களுடைய இடங்கள் விடுபடக்கூடாது, அப்படியான ஒரு முக்கியமான மிக முக்கியமான இடமாகும் ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் வெடுக்குநாறி மலை. அந்த இடத்துக்கு பக்தர்கள் அணி திரண்டு வந்து இந்த சிவராத்திரி தினத்தை அனுஷ்டிக்குமாறு வேண்டுகின்றேன். நானும் நிச்சயமாக அங்கு வருவேன்.